அடுத்ததாக நாங்கள் ஆசி உரைக்கு செல்ல இருக்கின்றோம். ஆசி உரைக்கு செல்ல இருக்கின்றோம்.
இந்த 25ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான கலைவிழாவானது இந்த மிகவும் சிறந்த முறையில் நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை இங்கு பிரார்த்தனை செய்து கொண்டு, அத்தோடு இந்த அன்னை ஸ்ரீ சாரதாதேவி முன்பள்ளி சகல அதிபர் ஆசிரியர்கள், சகல பெற்றோர்கள், சகல மாணவ மாணவிகள், இங்கு வருகை தந்திருக்கின்ற சகல சிறப்பு விருந்தினர்களுக்கும் எல்லாம் வல்ல இறையருள் கூடி அவர்கள் சகல வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து.
ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், என்னை நாளும் தொடர்கின்ற நிழலானவன், என் பனியில் துளியாகும் இறையானவா, புவியில் திறனாகி உயிரெல்லாம் கருவாகி காற்றில் அசைந்தாடும் நிறைவானவா, புவியில் திறனாகி உயிரெல்லாம் கருவாகி காற்றில் அசைந்தாடும் நிறைவானவா, ஸ்வரம் தேடியே உனை
எமது முன்பள்ளியானது 2005ஆம் ஆண்டு 19 மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது 81 மாணவர்கள் கொண்டு இம்முன்பள்ளி 7 ஆசிரியர்களுடன் இயங்கி வருகின்றது. இக்கிராமத்தில் மட்டுமல்லாது எமது அயல் கிராமங்களிலும் இருந்தும் இம்முன்பள்ளிக்கு கல்வி பயில வருகின்றார்கள். இன்றைய நிகழ்வானது தரம் 1க்கு செல்லும் மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வாக அமைவதோடு அவர்களது கலை நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனோடு மேற்பிரிவு மாணவர்களுக்கு மட்டும் அல்லாது கீழ்பிரிவு மாணவர்களுக்கும் நிகழ்ச்சிகளும் இடம்பெற உள்ளது. அத்தோடு எமது முன்பள்ளியில் கல்வி பயின்று 2 வருடம் கல்வி பயின்று தரம் 5 புலமை பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களையும் கௌரவிப்பது தொடர்ந்தும் இடம்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு சித்தியடைந்த மாணவர்கள் 9 பேர், 2025ஆம் ஆண்டு சித்தியடைந்த மாணவர்களின் எண்ணிக்கை 7. அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வும் இன்று இடம்பெறவுள்ளது.
Annai Sarada Devi English Preschool Principal, Teacher, Kids, Hindu Samaya Valarchi Mandram warmly welcome the chief guest, head honor, special guest, parents, well-wishers and friends who have come here our concert and our ceremony on this pleasant morning. We hope you will join with us, enjoy fun. Thank you. Goodbye. அனைவருக்கும் வணக்கம். சிறுலாவிய எங்களின் கலைவிழாவுக்கு வருகை தந்துள்ள பெருமதியவரையும் கௌரவியவரையும் மற்றும் சிறப்பறியவரையும் விசேடறியவரையும் மற்றும் பட்டர்கள், என் இனிய நண்பர்கள், பழைய மாணவர்கள் அனைவரையும் அனைத்து சாரவி ஆங்கில முன்பள்ளி அதிபர், ஆசிரியர் மற்றும் நடத்தி வரும் இந்து சமய.
ఆడపచ్చగాళ్ళ జూకాలిస్తివి, మరి నాకేమో చుక్క బిళ్ళ కోకలిస్తివి. గాలి సుడిల జూకాలేమో దగా దగా మెరిసిపాయె, నాకు పెట్టిన కోకలేమో పీలికలై సిరిగిపాయె. ఏం రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి.
தேவி இந்த முன்பள்ளியில் முதன் முதலாக கற்ற மாணவர்கள் கிரான் மத்திய கல்லூரிக்கு 3 நைனை சித்திகளை பெற்று தந்து அதிகளவான மாணவர்கள் நைனையை சித்திகளை பெற்ற ஒரு பெஞ்சாக ஒரு மாணவர்களாக இந்த பாடசாலையினுடைய மாணவர்கள் முழித்திருந்தார்கள். உண்மையிலே இந்த ஒரு விடயத்தை நான் இந்த இடத்தில் பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டும். எமது கிராமத்தினுடைய சிறந்த வைத்தியர்களையும் சிறந்த பொறியியலாளர்களையும் சிறந்த கணக்காளர்களையும் சிறந்த கலைப்பட்டதாரிகளையும் இன்று இந்த உருவாகுவதற்கு இந்த அன்னை ஸ்ரீ சாரதா தேவி முன்பள்ளி வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை நீங்கள் சிறப்பாக ஆற்ற வேண்டும். எமது இந்த பிரதேசத்தின் கல்விக்கு உங்களுடைய ஒத்தாசை இன்னும் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என உங்களை இந்த இடத்திலே நான் வாழ்த்துவதோடு உங்களுடைய பணிகளும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று எனது சார்பிலும் எனது பாடசாலை சமூகத்தின் சார்பிலும் எனது கிராமத்தின் சார்பிலும் உங்களை வாழ்த்துவதோடு உங்களுடைய பணி தொடர்ச்சியாக சிறப்பாக அமைய வேண்டும் என உங்களிடம் கேட்டுக்கொண்டு.
ஆரம்பமானதிலிருந்து தற்போது வரைக்கும் அந்த நேரம் கடந்து சென்றது தெரியாத வகையில் இங்கே நடைபெற்ற கலை நிகழ்வுகளை ரசித்தவனாக இந்த அரங்கு, இந்த மண்டபம் மிகவும் அனைத்து மாணவர்களுடைய அந்த திறனின் வெளிப்பாட்டினை உற்று நோக்கியவர்களாக அனைவரும் ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அனைத்து நிகழ்வுகளும் உண்மையிலேயே மெய்சிலிர்க்க வைக்கின்றது. அந்த மாணவர்களுடைய இந்த 4-5 வயதிலே அவர்கள் கண்கின்ற இந்த களம் அவர்களுடைய வாழ்நாளிலே மறக்க முடியாத ஒரு களமாக அமையும். ஏனெனில் சில வேளைகளில் நாங்கள் எமது அந்த முன்பள்ளி பருவ காலங்களில் அல்லது எமது ஆரம்ப பள்ளி பருவ காலங்களில் செய்த சில கலை நிகழ்வுகள் அல்லது சில அந்த பங்கேற்புகளை நாங்கள் இப்போதும் நினைத்து பார்த்தால் எங்களுடைய இன்றைய அடைவு அல்லது இன்றைய சமூகம் சார்பான சில செயற்பாடுகளில் அந்த பங்கேற்பும் அதற்கான பெற்றோர் அல்லது சமூகத்தினுடைய அந்த பாடசாலை சமூகம் மற்றும் எமது சமூகத்தினுடைய அந்த உந்துதலும் பெரிய ஒரு பங்கு இருக்கின்றது. அந்த வகையில் இந்த மாணவர்களை இவ்வாறாக பயிற்றுவித்து இந்த மேடையில் மிக சிறப்பாக அவர்களை வெளிப்படுத்துவதற்கு வழிப்படுத்திய அந்த பாடசாலை சமூகத்திற்கு உண்மையிலேயே எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புது வாழ்வு கிடைத்ததையா. வருடம் தவறாமல் வாக்கு மாறாமல் துளசி மணி மாலை இடுகின்றோம். சபரிமலையேறி சாமி உனை காண சரண கோஷங்கள் தருகின்றோம். வந்து பிறந்தது மங்கள மாதம், எங்கும் மணக்குது சந்தன வாசம். கிடுகிடு குளிரிலும் ஹரிகர சரணம் ஓங்கி ஒலிக்குதையா, புது வாழ்வு கிடைத்ததையா. அதிகாலை குருநாதன் திருப்பாதம் நாடி மணிமாலை கருநீலம் புது ஆடை சூடி. அதிகாலை குருநாதன் திருப்பாதம் நாடி மணிமாலை கருநீலம் புது ஆடை சூடி. கற்பூர ஆரத்தி அதை வாங்கி கண் தொட்டு அப்பாவும் சரணங்கள் சொன்னோமே வாய்விட்டு. கற்பூர ஆரத்தி அதை வாங்கி கண் தொட்டு அப்பாவும் சரணங்கள் சொன்னோமே வாய்விட்டு. உன்மலையேற மண்டல விரதம் காத்திட சபதம் எடுத்தோமே. மார்கழி பனியில் இருமுடி தாங்கும் ஆசையும் நெஞ்சில் வளர்த்தோமே. வந்து பிறந்தது மங்கள மாதம், எங்கும் மணக்குது சந்தன வாசம். கிடுகிடு குளிரிலும் ஹரிகர சரணம் ஓங்கி ஒலிக்குதையா, புது வாழ்வு கிடைத்ததையா.
வில்லாளி வீரா வீரமணி கண்டா ஹரிஹர செல்வா குருவின் குருவே. மாளிகை புறங்களை காண்கின்ற வேளை பகவதி சரணம் என்கின்றோம். மார்கழி மாதம் கானகமேறும் நாளும் அவரிடம் கேட்கின்றோம். வந்து பிறந்தது மங்கள மாதம், எங்கும் மணக்குது சந்தன வாசம். கிடுகிடு குளிரிலும் ஹரிஹர சரணம் ஓங்கி ஒலிக்குதையா, புது வாழ்வு கிடைத்ததையா. வந்து பிறந்தது மங்கள மாதம், எங்கும் மணக்குது சந்தன வாசம். கிடுகிடு குளிரிலும் ஹரிஹர சரணம் ஓங்கி ஒலிக்குதையா, புது வாழ்வு கிடைத்ததையா.
வெளியில் வருவது இந்த பாலர் பாடசாலையில் தான். அப்படிப்பட்ட இந்த பாடசாலையில் வரும்போது அவர்களுக்கான சகல செயற்பாடுகளையும் ஆசிரியர்கள் செய்யும் போது பாடசாலைக்கு முதலே இவர்கள் இங்கு பாலர் பாடசாலைக்கு வரும்போது அவ்வளவு வேலைகளையும் இவர்கள் திருத்தமாக செய்வதனால்தான் அவர்கள் பாடசாலைக்கு வரும்போது எதையும் ஒழுங்காக செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்தது அந்த இந்த நிகழ்வுகளை நோக்கும் போது எந்த ஒரு மாணவரும் எதுவிதமான பயமும் இல்லாமல் தயக்கமின்றி சபை கூச்சமின்றி இந்நிகழ்வில் பங்கு கொள்ளுகின்றார்கள் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் இந்த ஆசிரியர்களே ஆகும். எனவே இந்த ஆசிரியர்கள் மிகவும் பாராட்டுக்குரியவர்கள். அவருடைய செயற்பாடுகள் எப்பொழுதும் சிறப்பானதாக அமைய வேண்டும். இன்னும் அவர்களுடைய இந்த இலக்கிய இந்த இந்து மாமன்ற வளர்ச்சி மன்றமானது இன்னும் சிறப்பானதாக அமைந்து இன்னும் பல உயர்வுகளை பெற வேண்டும் என்று கூறி எனது அன்பான உரையை முடித்துக் கொள்கிறேன்.
வேண்டுகின்றேன். பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளுடன் அவர்கள் நாங்கள் ஒரு நிகழ்வுக்கு செல்கின்றோம், நேரமும் செல்கின்றது. ஆங்கில கவிதை, மேற்பிரிவு மாணவர்களுக்கான ஆங்கில கவிதை.
To me. Thank you. Goodbye. அறிவின் அம்பலமாக சமுதாய மாற்றத்தின் சக்கரவர்த்தியாக ஆசிரியரின் பெருமை சிவபெருமா ஆசிரியரின் பெருமை அளப்பரியதாகும். இதனே குருவியின் பெருமை சிவபெருமானுக்கு தெரியாதென்பார்கள். ஆசிரியரை மதிப்போம், அவர் வழியில் நடப்போம், கல்வியால் உலகை வெல்வோம். நன்றி. கொக்கு வாயில மக்கு மீது கொக்குடன் மல்லு கட்ட முடியல, ஏமாளி மீனுதான் இரையாகி போனதாம். காத்திருந்து கடமையை கச்சிதமாய் முடிக்கணும். நேரம் பார்த்து கொக்கு போய் நினைச்சது போண்டா உடலை தடவி பார்க்க ஆசை அம்மா. நான் கொஞ்சி கொஞ்சி பேசி கூடி ஆடி குதிக்க வேண்டும் அம்மா. பளிங்கு கண்ணை கூர்ந்து நாங்கள் பார்க்க ஆசை அம்மா. ஒளிந்து கொள்ள புதரை நோக்கி ஓட பார்க்கிறம்மா. Tap, tap, tap. Two little legs to tap, tap, tap. La, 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 la. La, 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 la. Papaya, banana, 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 fruit salad, fruit salad. Lokeswarar, අම්මේ නම පුෂ්පරාණි. මගේ අත මෙන්න මගේ කට වතුර නටනකොට කෙඳයි ගසයි මට. මාව ගන්නකෝ, වක් කරන්නකෝ, තේක ගන්නකෝ. අංගන පොඩි ගාමිකේ ලස්සනයි. පිමෙරිගේ වෙරරිගේ නල්ලේලලා පොඩි රෙගේ විම්හිරිගේ වෙරරිගේ නල්ලිලලා පොඩි රෙගේ අංගන පොඩි මාගේ. සරලාදේවි අම්මමානිය. செய்வதையெல்லாம் நேர்மையுடன் செய்துவிட்டு விளங்கியுடன் இறைவன் பொறுப்பில் விட்டுவிடுங்கள். நேர்மையாயிரு விடாமுயற்சியது அது போலும். சத்சங்க தம்மி விலகி போகும்.
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியை 5 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். அந்த மாணவர்கள்.
அடுத்த கௌரவ எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்த அதிதிகளாக கலந்து
உன்னை பெற்றதும் பெருமை கொள்ளுது நாடு. உலக நாயகனே உங்கள் கண்டு வியக்கும் இனி ஐநாவும் Will call you that.
பள்ளிகளின் கலைத்திட்டம் இலங்கையை பொறுத்தளவிலே வெவ்வேறாக பாடசாலை ஏற்றத்தாழ்வுகளுக்கு அமைவாக நகர்ப்புறம் கிராமப்புறம் என்பதற்கு அமைவாக பாடத்திட்டங்கள் ஒவ்வொரு முன்பள்ளிகளிலுமே வித்தியாசமாக மாணவர்களிடையே கற்பித்துக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு பெரிய ஒரு சவாலாக இலங்கை நாடுபுறாக முன்பள்ளி மாணவர்களிடையே தரம் ஒன்று கல்வி கற்பதற்கான ஒரு தயார்படுத்தல் இடமாகவே முன்பள்ளிகள் அனைத்தும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மட்டுமல்ல, அனைத்து 25 மாவட்டங்களிலும் உள்ளடக்கிய இந்த பிரச்சனை இன்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றது. தேசிய மட்டத்திலே கல்வி அமைச்சும் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சும் ஒன்றிணைந்து முன்பள்ளிக்கான ஒரு கலைத்திட்டம், அதாவது ஒரு பிரேம்வொர்க்கை தற்போது உருவாக்கி இருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக அமைச்சர் கூட அதை பப்ளிக்கா மீடியா கான்ஃபரன்ஸில் வெளிக்கொண்டிருக்கின்றார். அதற்கூடாக முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஒரு ப்ரீ பிளான் ப்ரீ அரேஞ்ச்மெண்ட்டோடு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இந்த வருடம் நடைபெற்று கொண்டிருக்கும். பெரும்பாலும் 27ஆம் ஆண்டில் தேசிய மட்டத்திலே தரம் ஒன்றில் கல்வி கற்கின்ற மாணவர்களை போன்று முன்பள்ளிகள் அனைத்தும் ஒரே விதமான பாடத்திட்ட அலகாக இலங்கை பூராக கற்பிக்கப்பட இருக்கின்றது. அவ்வாறு கற்பித்து வந்தால் எங்களுடைய பெற்றோர்களுடைய இடையூறு இல்லாமல் மாணவர் 5 வயதுக்குட்பட்ட பருவத்துக்குரிய திறன்களை விருத்தி செய்கின்ற ஒரு கூடமாக பாலர் பாடசாலைகள் அனைத்தும் இயங்கும். அவ்வாறு இயங்கினால் எங்களுடைய மாணவர்களுடைய திறன் விருத்தி எல்லா மாணவர்களுடையும் ஒரே விதமாக அமைந்து எதிர்காலத்திலே நல்ல ஒரு பிரஜையாக மாறுவதற்கு எங்களுடைய இந்த கல்வி அமைச்சும் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சும் எடுத்த இந்த ஒரு முயற்சி இன்று எட்டாக்கனியாக இருந்த ஒரு முயற்சி இன்று நிறைவேறி இருக்கின்றது. பெரும்பாலும் 27ஆம் ஆண்டிலிருந்து மாணவர்களுக்கு நாட்டிலே ஒரு தேசிய ஒரு கலைத்திட்டமாக முன்பள்ளிகள் கொண்டு வரப்பட்டு ஆசிரியர்களும் அதற்கூடாக பயிற்றுவிக்கப்பட்டு சிறந்த ஒரு முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி கல்வியை நாடு பூராக கொண்டு வருவதற்கு எமது அரசாங்கம் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது, முன்னெடுத்திருக்கின்றது. எனவே இந்த நேரத்திலே அந்த முன்னெடுப்புக்கு நன்றி பாராட்டி எங்களுடைய மாணவர்கள், இந்த கிரான் பிரதேசத்திலே இருக்கின்ற மாணவர்கள் அனைவரும் நகர்ப்புற பாடசாலைகளிலே இருக்கின்ற மாணவர்களுக்கு ஒத்த வகையாக அவர்களுடைய கலைத்திறன்களை எங்களுடைய வெளிக்காட்டி இருந்தார்கள். எனவே அவர்களுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுக்கள் கூறிக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் அந்த பாராட்டுக்களுக்கு உழைத்த எங்களுடைய அன்னை ஸ்ரீ சாரதா தேவி முன்பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் பாராட்டுக்கள் தெரிவிப்பதோடு பொறுமையாக இந்த மாணவர்களுடைய இந்த நிகழ்வுகளுக்கு ஒத்துழைத்து வீடுகளிலும் ஆசிரியர்.